ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கனியும் விக்ரமும் பேசிகிட்டு இருக்காங்க சபரியை பற்றி. சபரி ஏன் இப்படி ஆயிட்டான்? அவன் வந்து ஃபஸ்ட்டு இருந்த சபரி இல்லையே, ரொம்ப ஃபயராக பேசுவான்ல, அவன் வந்து இப்போ எல்லாருக்கூடயும் வந்து நல்லா சிரித்து பேச ஆரம்பிச்சிட்டான், என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கனி விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நானே வந்து சபரி கிட்ட சொன்னேன், நீ வந்து ஃபஸ்ட்டு வந்த சபரியே கிடையாது, ரொம்ப சேஞ்ச் ஆகிட்ட, உன்னை வந்து டைட்டில் வின்னராக நினச்சோன்னு சொல்லிட்டு. அப்போது இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க? சபரியை டைட்டில் வின்னர் ஆக்கணும்னு சொல்லிட்டு இவங்க வந்திருக்காங்கன்னா அப்போ இவங்க ப்ளே பண்ணுறதுக்கெலாம் வந்து என்ன மீனிங் நீங்களே சொல்லுங்கள் மக்களே. ஃபஸ்ட்டு சபரி பாருக்கிட்டலாம் எப்படி இருந்தான், ஏன் இந்த மாதிரி இப்போ இருக்கான், இப்போ எல்லாருக்கிட்டையும் வந்து நார்மலாக வந்து பழகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ விக்ரம் அதுக்கு பதில் சொல்கிறாங்க, அவர் போன வாரம் வாங்கின அடி அப்படி, அதனால தான் கொஞ்சம் டைம் கொடுங்க சரியாயிருவோம் அப்படின்னு நம்ம விக்ரமும் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சபரியே வந்து கனிக்கிட்ட சொன்னாராம், இல்லைக்கா நான் வந்து சரியாயிருவேன், நான் கொஞ்சம் வேறு மாதிரி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சபரியே சொல்லியிருக்காங்க. திரும்பியும் பழைய சபரியாக வருவான்னு சொல்லிட்டு. ஸோ பழைய சபரி எப்படி இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு ஞாபகம் இல்லை. எப்போவுமே வந்து சும்மா தான் இருப்பாங்க. அதே மாதிரியா அதாவது இவங்க நினச்சிருக்காங்க, நாங்கள் சபரியை வந்து டைட்டில் வின்னர் ஆகும்னு நினச்சோம், அவன் வந்து இப்படி மாறிட்டானேன்னு சொல்லிட்டு. இது வந்து கண்டிப்பாக விஜிஎஸ் கேட்கணும். அப்போது நீங்கள் வந்து உங்களுக்காக வரல, மற்றவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. இவ்வளோ நாளாக அப்போ சபரி வந்து பண்ணிகிட்டு இருந்தது, அதாவது எஸ்பெஷலி இந்த வாரம் சபரி பண்ணிகிட்டு இருந்தது எல்லாமே வந்து ஆக்டிங்காக, இதுதான் வந்து ரியல் சபரியா? ஆக்சுவலி இதுதான் வந்து யார் சொன்னாங்க, பூர்ணிமா. ஆமாம், பூர்ணிமா கூட சொல்லியிருந்தாங்க, நான் பார்த்த சபரி இப்படி இல்லையேன்னு சொல்லிட்டு. இதில் வேறு கனி சொல்கிறாங்க பாருங்களேன், ஃபஸ்ட் வீக்லலாம் பாரு கிட்ட இருந்த சபரியா? ஓ, ஒரு வேளை வந்து இவங்க தள்ளி விட்டாங்கல்ல சபரி பாருவை, அந்த மாதிரி விளையாட சொல்கிறாங்களோ, இருக்கலாம் இருக்கலாம்.